Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் வேர்க்கடலை வச்சு நல்லா டேஸ்டியாக சாஃப்டான ஒரு பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த பர்ஃபி செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். மொத்தமாகவே இதுக்கு 2 ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். இப்போ நெய் விட்டுட்டு நெய் நல்லா உருகினதும் இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு போட்டுக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த மாவை வந்து ஒரு 3-4 நிமிஷம் மிதமான சூட்டில் நல்லா கைவிடாமல் வறுத்துக்கலாம். மாவு வந்து கலர் மாறக்கூடாது, ஆனால் வந்து நல்ல வாசனை வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம வந்து மைதா மாவை பயன்படுத்தி செய்யக்கூடிய பர்ஃபி எல்லாத்துக்குமே நெய் வந்து அதிகமாக தேவைப்படும். ஆனால் இதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நெய் தேவைப்படாது. இப்போ பாருங்கள், மிதமான சூட்லேயே ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. மாவுடைய பச்சை வாசனை போகணும், ஆனால் வந்து கலர் மாறி இருக்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு வறுத்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு தட்டில் கொட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை போட்டுக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக பச்சை வேர்க்கடலை எடுத்திங்கன்னா அதை ஒரு 4-5 நிமிஷம் பேனில் போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலையில் மேலே இருக்க தோலெல்லாம் நீக்கி எடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். அரைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு ட்ரையான மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் பாதி அளவுக்கு வேர்க்கடலையை போட்டுக்கிறேன். போட்டுட்டு பல்ஸில் ஒரு 2 பல்ஸ் மட்டும் கொடுத்து அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் கொட்டி சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா வேர்க்கடலையும் நான் போட்டு அரைச்சிட்டு ஜல்லடையில் கொட்டி நல்லா இந்த மாதிரி மாவாக வரணும், நம்மளுக்கு பவுடராக கிடைக்கணும். ஸோ வேர்க்கடலை பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அரைக்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதனால் லைட்டாக ஒரு 2-3 பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு இந்த மாதிரி சலிச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பவுடராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி எல்லா வேர்க்கடலையும் நம்ம வந்து அரைச்சிட்டு சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ வேர்க்கடலை பொடி ரெடி ஆயிருச்சு. இதில் வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த மைதா மாவையும் சேர்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பர்ஃபியை செட் பண்ணுறதுக்கு ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் மைதா மாவு, ஒரு கப் வேர்க்கடலைக்கு ஒரு கப் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரையை நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ இது நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா சர்க்கரை கரைஞ்சதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது மாதிரி நுரைச்சி வந்து கொதிக்கும்போது கரண்டியால் நீங்கள் எடுத்துகிட்டு கையில் தொட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆகணும்.
இந்த மாதிரி வரணும். இதுதான் வந்து சரியான பதம். ஒரு கம்பி பதம் வந்ததும் இப்போ அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க அந்த வேர்க்கடலையும் மைதா பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கைவிடாமல் கட்டிகள் விழுகாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். கட்டிகள்லாம் போகிற மாதிரி நல்லா கைவிடாமல் ஒரு நிமிஷம் நீங்கள் நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும் அடுப்பு. இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே மாவு சேர்ந்து வந்துருச்சு. நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இந்த பதத்தில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணோம்னா சரியாக இருக்கும் பர்ஃபி கட் பண்ணுறதுக்கு. இப்போது நம்ம அவ்வளோதான். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்க தட்டில் வந்து கொட்டிடலாம். இப்போது நம்ம நெய் தடவி வச்சுருக்க தட்டில் வந்து சேர்த்துட்டு நல்லா இது சூடாக இருக்கும்போதே சமப்படுத்தி கொடுத்துடணும். லைட்டாக ஆறுச்சுன்னா கூட உங்களுக்கு கெட்டியாயிரும். அதனால் சீக்கிரமாக அந்த சூடு இருக்கும்போதே நல்லா மேலே சமப்படுத்திக்கோங்க. சமப்படுத்திட்டு லேசாக சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே கத்தி வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ பர்ஃபி அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். சதுரமாகவோ இல்லை வந்து இந்த மாதிரி டைமண்டாவோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு பர்ஃபி வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த வேர்க்கடலை ஃப்ளேவரோடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுகள் இந்த செய்முறை மாறாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பர்ஃபி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.